ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மழை காலத்துக்கு குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா காரசாரமாக வெண்டைக்காய் புளிக்குழம்பு மசாலாலாம் அரைச்சி எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கோங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு லைட்டாக வறுக்கணும். அதிலே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சீரகம் சேர்த்துட்டு இதிலே வந்து காரத்துக்காக 4-5 வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. கொஞ்சம் சீரகமும் வர கொத்தமல்லியும் வாசனை வர அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா அதிலே வந்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசமாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. லைட்டாக வதக்கினதுக்கப்புறமா இதிலே வந்து ஒரு பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி பழத்தை பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேங்க. இதை அப்படியே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இதுக்கு வந்து இந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்கிறதுக்காக சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதிலே வந்து துருவுனது அரை மூடி தேங்காவை இதில் அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் பரட்டி விட்டு இது நல்லா ஆறணுன்னா மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. குழம்பு தாளிச்சு விடுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. அதே கடாயில் சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்க 1/4 கிலோ வெண்டைக்காவை அப்படியே வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் வெண்டைக்காயில் இருக்க பிசு பிசு தன்மையெல்லாம் கலர்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயிலே 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயத்தை தாளிச்சிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டோம்னா அதிலே வந்து நம்ம ஒரு 15 சின்ன வெங்காயத்தை எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதிலே ஒரு பழுத்த தக்காளியோ ஒரு தக்காளி பழம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை இதை அப்படியே சேர்த்துக்குங்க. ஏற்கனவே வெண்டைக்காய் வதங்கி வச்சுருக்கறனால இதில் வந்து கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்குங்க. இதிலே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்காக 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டிலேயே அரைச்சி குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி, குழம்பு மிளகா பொடி எது இருந்தாலும் அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதிலே வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை சின்ன கோழி குண்ட அளவுக்கு புளித்தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்க. அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டுங்க. இது கொதிச்சிட்டு இருக்கும்போதே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதிலே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே மிக்சி ஜார்லேயே இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இந்த அளவுக்கு சுண்டி வந்ததுக்கப்புறமா இதிலேயே வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கிண்டி நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணுங்க. அது அளவுக்கு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதிலே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இறக்க போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நம்ம சேனலில் நிறைய குழம்பு ரெசிபிஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.